யார் யாரெல்லாம் ராமஜென்ம பூமியை வாழ்நாள் முழுக்க தரிசனம் பண்ணணும்னு சொல்லிட்டு நினைச்சாங்களோ அவங்களுக்குலாம் ஒரு நல்ல ஒரு அரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இது கிளம்புறதுல இருந்து திரும்ப வர வரைக்கும் மத்திய அரசு எல்லா வகையிலையும் ரயிலினுடைய உணவு ஏற்பாடு, தங்க ஏற்பாடு, அங்க இருக்கக்கூடிய ராமபிரான் கோயிலை வழிபடக்கூடிய ஏற்பாடு எல்லா விஷயமும் செய்து கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு நிலை கிடைச்சிருக்கு. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சான்றோர்கள், பெரியோர்கள், பொதுமக்கள் நம்மளுடைய வீடுகளில் சாயந்தரம் 6 மணிக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்யக்கூடிய ஒரு உன்னதமான பணியை செய்யணும். ராமபிரானுடைய அருளை நம்ம வந்து பெறணும். மத்திய அரசு ஒரு அருமையான செயலை கொடுத்துருக்காங்க. நம்ம எல்லாமே ஒரு தரிசனம் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்க போகுது. மக்களே போயிட்டு வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்து ஒரு கருத்தை கூறட்டும். ராமபிரானுடைய கோயில் அமையணும்னு சொல்லிட்டு அவங்களுடைய மனதிலையும் ஒரு பெரிய ஒரு ஆழ்ந்த ஒரு கருத்து இருக்கு. அதனால யாருமே எதிர்ப்பு தெரிவிக்க கிடையாது. இஸ்லாமிய சகோதரிகள்ட்டையும் வீடுகள்ட்டையும் அவங்களுடைய தாய்மார்கள்ட்டையும் அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள்ட்டையும் நம்ம வந்து அக்ஷதெல்லாம் கொடுத்துருக்கோம், படங்கள்லாம் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வரவேற்பு, யாரும் எதிர்ப்பே தெரிவிக்க கிடையாது.
இனிய தமிழ் வணக்கம். ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கள்ளக்குறிச்சி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய செயல்பாடுகள் மற்றும் கள்ளக்குறிச்சி அரசியலை குறித்து பல்வேறு விஷயங்களை உங்களோடு கேட்டு தெரிஞ்சுக்க விரும்புகிறோம். இனிய தமிழ் வணக்கம்.
வணக்கம்.
அயோத்தி ராமர் கோயில் இந்தியர்களின் ஒரு பெரும் கனவு. சாதிக்க முடியாது அப்படின்னு நினைக்கப்பட்ட விஷயங்களை வரிசையாக சாதித்துக் கொண்டிருக்கிறது மத்திய பிஜேபி அரசு. இந்த அயோத்தி கோயிலினுடைய அந்த கும்பாபிஷேக விழாவில் வட மாவட்டத்திற்கான பொறுப்பு நீங்க இருக்கீங்க. என்ன மாதிரியான நிகழ்வுகள் இதுல உங்களுக்கு கிடைச்சிருக்கு, அனுபவங்கள்?
அயோத்தி ராமஜென்ம பூமியை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து நீண்ட நெடிய வரலாறு. 450 ஆண்டு காலம் வந்து தொடர்ச்சியான போராட்டங்கள். நாடு முழுக்க நம்மளுடைய ராமபிரானுடைய கோயில் அமையணும் அப்படின்னு சொல்லி நாடு முழுக்க பெரிய பிரார்த்தனைகள்லாம் இருந்தது. அந்த அயோத்தி ராமஜென்ம கோவில் பக்கத்துல ஏறக்குறைய ஒரு 13 கிராமங்கள்ல வாழக்கூடிய மக்கள், சூரியகுல சத்திரியர்கள் சொல்லப்படக்கூடிய அந்த மக்கள் வந்து ராமஜென்ம பூமியினுடைய இடம் போயிடுச்சு, என்னைக்கு கோயில் கட்டுவோமோ அது வரைக்கும் நாங்கள் வந்து தலைப்பாகை அணிய மாட்டோம், காலில் செருப்பு போட மாட்டோம், கொடை பிடிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சூளுரை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சில நபர்கள் வந்து ஒரு பெண்மணி, ஒரு அம்மா என்ன பண்றாங்கன்னா, ராஜஸ்தானை சார்ந்தவங்க, அதுல இருந்து வெளியே வந்து என்னைக்கு அயோத்தியா ராமபிரான் கோயில் கட்டுவோமோ அது வரைக்கும் நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 30 ஆண்டு காலமாக பேசாம இருக்காங்க. அந்த அம்மாவும் நம்ம என்ன பண்ண போறாங்க, பேச போறாங்க. வர ஜனவரி 22ஆம் தேதி அயோத்தியா ராம ஜென்ம பூமி கோவில்ல கும்பாபிஷேகம் நடக்க போகுது. பெரிய கனவு, உலகம் முழுக்க எதிர்பார்க்கப்பட்டது. இந்த நாடு எப்படி இருக்கணும், எப்படி எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணது ராமஜென்ம பூமியினுடைய விஷயம். ராமர் வந்து மக்கள் எப்படி வாழ்க்கை நடத்தணும், மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கணும் அப்படின்றது வந்து ராமரனுடைய செயல்பாடு தான் ஒரு உன்னதமான செயல்பாடு அமைஞ்சிச்சு. அதை நோக்கிய ஒரு பயணம் தான் இந்த ராமஜென்ம பூமி கோவில்.
நம்ம எல்லாமே இந்த ஜென்மத்துல நம்ம வந்து ஒரு பெரிய அளவுல புண்ணியம் செய்த நபர்கள். 450 ஆண்டுகள்ல 4 லட்சம் பேருக்கு மேல இந்த கோவிலுக்காக உயிரை விட்டுருக்காங்க. அதை பார்க்கும்போது இந்த ஜென்மத்துல இப்ப இருக்கக்கூடிய ஜனவரி 22ஆம் தேதி நடக்கக்கூடிய கும்பாபிஷேகத்தை கோவிலையும் கட்டி அந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்துறத நம்ம எல்லாம் பார்க்க போறோம். ஒரு பெரிய அளவுல மாற்றம் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையில மத்திய அரசும் சரி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உலக தலைவரா என்னென்ன விஷயங்கள்லாம் செய்து முடிக்கணும்னு நினைச்சாரோ அதுல ஒண்ணு ராமஜென்ம கோவில், ராமஜென்ம பூமியினுடைய கோவில் கட்டுமான பணி. அந்த பணியை நிறைவாயிடுச்சு. 22ஆம் தேதி அன்னைக்கு மதியானம் 12ல இருந்து 2:30 வரைக்கும் நாடு முழுக்க ராமஜென்ம பூமி கோயிலில் இருக்கக்கூடிய விஷயங்களை பார்ப்பதற்காக கும்பாபிஷேகம், பிராண பிரதிஷ்டைன்னு சொல்லுவாங்க. வட மாநிலங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா பிராண பிரதிஷ்டைன்னு சொல்லுவாங்க, தென் மாநிலங்கள்ல கும்பாபிஷேகம் சொல்லுவாங்க. அந்த கும்பாபிஷேகத்தை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய தலைமையில உலக தலைவர்கள், மடாதிபதிகள், மத்திய அமைச்சர்கள், முதல்வர்கள், இந்த மாதிரி பலதரப்பட்ட மக்கள் சேவக பணியாளர்கள் எல்லாமே பங்கேற்கிறாங்க. ஏறக்குறைய 8000 பேருக்கு மட்டும்தான் அனுமதி 22ஆம் தேதி அன்னைக்கு. 23ஆம் தேதி தான் அயோத்தியா நகர மக்களுக்கே அனுமதி அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. அதை கடந்து 22ஆம் தேதிக்கு பிறகு மத்திய அரசு பாஜக அரசு முடிவு பண்ணி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 39 பாராளுமன்ற தொகுதிகள்லையும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்ட்ட திரு அண்ணாமலை அவர்கள் பாஜகவுடைய மாநில தலைவர் அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க தமிழ்நாட்டில இருந்து 39 தொகுதிகள்லையும் ஒரு தொகுதிக்கு 3 ரயில் வீதமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 39 தொகுதிகள்ல இருந்து ரயில் கிளம்ப போகுது. அதுக்கான கால அட்டவணை இன்னும் கொஞ்ச நாள்ல வந்துடும். பொதுமக்கள் தரிசனம் பண்ணக்கூடிய மக்கள் வந்து பார்ப்பதற்கு ஏதுவாக குறைந்த கட்டணத்துல ஒரு 2500ல இருந்து 3100 வரைக்கும் பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்து கிளம்பக்கூடிய ரயில் வந்து ஏறக்குறைய ஒரு ரயிலுக்கு வந்து 1500ல இருந்து 2000 பேர் பயணிக்க போறாங்க. யார் யாரெல்லாம் ராமஜென்ம பூமியை வாழ்நாள் முழுக்க தரிசனம் பண்ணணும்னு சொல்லிட்டு நினைச்சாங்களோ அவங்களுக்குலாம் ஒரு நல்ல ஒரு அரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நீங்க எல்லாமே என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ரயிலினுடைய அட்டவணை கிடைத்த உடனேயே பதிவு செய்யணும். பதிவு செய்து ஒரு 2500ல இருந்து 3000 ரூபாய் மட்டும்தான் அதனுடைய மொத்த செலவினமே ஆகும்னு நினைக்கிறேன். அந்த செலவினங்களை நம்ம வந்து உள்ள கொண்டு போயிட்டோம்னா நமக்கு வந்து இங்கிருந்து கிளம்புறதுல இருந்து திரும்ப வர வரைக்கும் மத்திய அரசு எல்லா வகையிலையும் ரயிலினுடைய உணவு ஏற்பாடு, தங்க ஏற்பாடு, அங்க இருக்கக்கூடிய ராமபிரான் கோயிலை வழிபடக்கூடிய ஏற்பாடு, எல்லா விஷயமும் செய்து கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு நிலை கிடைச்சிருக்கு. பாரத பிரதமர் அவர்களுக்கு தான் நன்றியை சொல்லணும். அதே போல 22ஆம் தேதி நடக்கக்கூடிய ராமர் கோயிலுடைய கும்பாபிஷேகத்தை அன்னைக்கு சாயந்தரம் 6 மணிக்கு நாடு முழுக்க விளக்கேற்றி வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிருக்கோம். எப்படி திருக்கார்த்திகை தீபத்துக்கு எப்படி நம்ம வந்து தன்னால வீட்டுக்கு வெளியில முற்றத்துல வாசல்ல விளக்கேற்றி வழிபடுவோமோ அந்த மாதிரி ஒரு வழிபாடு நாடு முழுக்க வழிபாட போறோம். அதே மாதிரி நம்மளுடைய கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சான்றோர்கள், பெரியோர்கள், பொதுமக்கள் நம்மளுடைய வீடுகள்ல சாயந்தரம் 6 மணிக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்யக்கூடிய ஒரு உன்னதமான பணியை செய்யணும். ராமபிரானுடைய அருளை நம்ம வந்து பெறணும்.
பாரத மக்களே கொண்டாடக்கூடிய இந்த கும்பாபிஷேக விழாவை வந்து இந்திய கூட்டணியை சேர்ந்த தலைவர்கள் வந்து புறக்கணிச்சிருக்காங்க. இது ஒரு மதவாத செயல் அப்படின்னு பாக்குறாங்க. இதை நீங்க இது தொடர்பான கருத்து என்ன பதிவு செய்ய விரும்புறீங்க?
இது மதவாதமே கிடையாது. ராமர் கோவில்ன்றது வந்து இந்த மக்களினுடைய மண்ணினுடைய ஒரு தன்மை. ராமபிரானுடைய கோவில் அமையணும்னு சொல்லிட்டு எல்லா கட்சியும் வந்து ஒரு நாள் கோரிக்கை கொடுத்துருக்காங்க, எல்லா கட்சியும் வந்து ஆதரவு கொடுத்துருக்காங்க. இந்த கூட்டணி மட்டும்தான்றது கிடையாது, கூட்டணியினுடைய தலைவர்களே நம்ம நேரடியாக போய் பார்த்துருக்காங்க, வீடுகளில் போய் பார்த்துருக்காங்க. நம்மளுடைய பிராண பிரதிஷ்டை செய்யப்படக்கூடிய அக்ஷதையையும் நம் ராமரனுடைய படத்தையும் அழைப்பதிலையும் எல்லா கட்சியினுடைய நிர்வாகிகள், பொது நிறுவனத்தை சார்ந்த நபர்கள், மடாதிபதிகள் இவங்களுக்கு எல்லாத்தையும் நம்ம கொடுத்துருக்கோம். அதனால இதுல வந்து கட்சி எந்த ஒரு வேறுபாடுமே கிடையாது. ராமர் கோயில்ன்றது பொதுவானது, பாரத தேசத்துல பிறந்த ஒவ்வொரு நபர்களும் தரிசிக்கக்கூடியது. இதுல கட்சி கூட்டணி எதுவுமே தேவையில்லை.
தற்பொழுது செய்திகள் என்ன ஒரு பரப்பப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமர் கோயில் கட்டுமானம் முழுமையாக முடிவடையவில்லை, தேர்தலை முன்னிட்டு பாஜக இதை முன்கூட்டியே நடத்துகிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து செய்திகள் பரப்பப்படுகிறது. சமூக மெயினான செய்தி சேனல்களில் கூட இந்த செய்திகள் வருகிறது. இது சரியா தப்பா? இது என்ன விஷயம்? இது உண்மையாலுமே அரசியலை முன்னிட்டு நீங்க இதை முன்னிறுத்துறீங்களா?
அதாவது ஒரு பெரிய கோயிலை கட்டணும் அப்படின்னா நம்மளுடைய ஒரு தலைமுறை ஆகும். ராஜேந்திர சோழன் கட்டினக்கூடிய கோவிலாகட்டும், ராஜராஜ சோழன் கட்டின கோயிலாகட்டும், நம்மளுடைய பாரத தேசத்துல மன்னர்கள் கட்டக்கூடிய கோயில்னா பாத்தீங்கன்னா ஒரு 20 ஆண்டுகள் வந்து ஆகும். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பொறுப்பெடுத்ததிலிருந்து நமக்கு வந்து நீதிமன்றம் கூறிய நம்மளுடைய தீர்ப்புல இருந்து ஆரம்பிக்கப்பட்ட இந்த வேலை குறுகிய காலகட்டத்துல ஏறக்குறைய எல்லா வேலையும் முடிஞ்சு போச்சு. பிராண பிரதிஷ்டைன்றது வந்து அந்த நல்ல நாள்ல அந்த நாட்கள்ல செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு முடிவு பண்ணிருக்காங்க. இதுல வந்து எந்த ஒரு இது முடிவுலாம் முடிவு இல்லை அப்படின்னு சொல்றதெல்லாம் கேலிக்கூத்தான செயல். ஏன்னா நானே ஏறக்குறைய ஒரு 7-8 முறை வந்து போயிட்டு நேரடியா பார்த்திருக்கேன். கோவில் கருவறை வைக்கக்கூடிய இடம் தான் நம்ம திறப்பு விழாவா இருக்கு. கோவிலினுடைய எல்லா ஆல்மோஸ்ட் ஒரு 90% மேல கோவில்லாம் எல்லா வகையிலும் முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு 10% மட்டும்தான் வேலை, வெளியில இருக்கக்கூடிய வேலைப்பாடுகள் மட்டும்தான் இன்னும் இருக்கு. அதனால இது ஒரு இன்னும் ஒரு 2-3 மாதங்கள்ல கூட முழுமையான வகையில் நிறைவடைஞ்சிடும்.
இந்த மாதிரி ஒரு தவறான செய்தியை பரப்புவது என்ன நோக்கமாக இருக்கும்?
இல்ல, அதான் அரசியல். அதாவது இதை வந்து நடக்கக்கூடிய நிகழ்வுகளை வந்து மக்கள் மத்தியில ஒரு தவறான ஒரு பிம்பத்தை உருவாக்குவதற்காக நிறைய பேர் செய்யக்கூடிய நிலையா இருக்கலாம். இப்போ மத்திய அரசு ஒரு அருமையான செயலை கொடுத்துருக்காங்க. நம்ம எல்லாமே ஒரு தரிசனம் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்க போகுது. மக்களே போயிட்டு வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்து ஒரு கருத்தை கூறட்டும்.
உள்ளூரில், அதாவது இரண்டாம் கட்ட நகரங்களில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட அரசியல் தலைவர்கள், மற்ற கட்சியை சார்ந்தவர்கள், நீங்க அவங்களுக்கு இந்த அழைப்புகளை கொடுக்கும் பொழுது எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணியிருக்காங்க?
வீடுகள்ல அருமையான வரவேற்பு தாராளமா வாங்கிக்கிறாங்க. வீட்டுல இருக்கக்கூடிய அவங்களுடைய மனைவிமார்கள், அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய தாய்மார்கள், அவங்களுடைய குழந்தைங்க எல்லாம் சேர்ந்து வாங்கிக்கிறாங்க. ஆனா வெளியில மட்டும்தான் கடவுள் இல்லைன்ற ஒரு பெரிய ஒரு துஷ்பிரயோகத்தை உருவாக்குறாங்களே தவிர்த்து, நடிக்கிறாங்களே தவிர்த்து, வீட்டுக்குள்ள எல்லா வீடுகள்லயும் அரசியல் சம்பந்தப்பட்ட தலைவர்களாகட்டும், பொது உடைமைவாதிகள் சொல்லப்படக்கூடிய நபர்களாகட்டும், எல்லாமே வந்து எல்லா வீடுகள்ல இருக்கக்கூடிய நபர்களும் வாங்கிக்கிறாங்க.
நடிக்கிறாங்கன்னு சொல்றீங்க.
நல்ல ஒரு வரவேற்பு.
இல்ல, வட மாநிலங்களில கூட இஸ்லாமிய பெருமக்கள் வந்து அயோத்தி ராமர் கோயிலை வந்து கொண்டாடுறாங்க, அதனுடைய கும்பாபிஷேக விழாவை கொண்டாடுகிறார்கள்.
இஸ்லாமிய பெண்மணிகள் நடைபயணமாக போறாங்க, மாற்றுத்திறனாளிகள் நிறைய பேர் நம்ம நடைபயணமாக போறாங்க. தென் தமிழகத்தில், அதாவது தென்னிந்தியாவில் முக்கியமாக தமிழகத்தில் இஸ்லாமியர்களிடம் இந்த பார்வை எப்படி இருக்கிறது?
நல்ல அருமையான வரவேற்பு, யாருமே எதிர்ப்பு தெரிவிக்க கிடையாது. ராமபிரானுடைய கோயில் அமையணும்னு சொல்லிட்டு அவங்களுடைய மனதிலையும் ஒரு பெரிய ஒரு ஆழ்ந்த ஒரு கருத்து இருக்கு. அதனால யாருமே எதிர்ப்பு தெரிவிக்க கிடையாது. இஸ்லாமிய சகோதரிகள்ட்டையும் வீடுகள்ட்டையும் அவங்களுடைய தாய்மார்கள்ட்டையும் அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள்ட்டையும் நம்ம வந்து அக்ஷதெல்லாம் கொடுத்துருக்கோம், படங்கள்லாம் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வரவேற்பு, யாரும் எதிர்ப்பே தெரிவிக்க கிடையாது.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு பொறுப்பாளராக செயல்படுகிறீர்கள். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அது தொடர்பான போராட்டங்கள், இதெல்லாம் உங்களுடைய கவனத்திற்கு வருகிறதா? ஏன்னா பாஜக எந்த ஒரு விஷயத்தை குறித்தும் ஒரு போராட்டங்களை முன்னெடுப்பதில்லை. என்ன அரசியல் பண்றீங்க? ஒரு படித்த அரசியல் அப்படியே மேம்போக்கா போகணும்னு பாக்குறீங்களா?
இல்ல இல்ல இல்ல, நம்மளுடைய தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் எப்பயுமே வந்து தவறு நடந்தது அப்படின்னா அதுக்கு வந்து போராட்டம் செய்யணும், அதை வந்து தீர்வு பண்ணணும் அப்படின்றதுல தெளிவா இருக்கு. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்மளுடைய பல்வேறு போராட்டங்கள் நடத்திக்கிட்டு தான் இருக்கும். ஊடகங்கள்ல வேணா பெரிய அளவுல ஒளிபரப்பாகாம இருக்கலாம், மக்கள் மத்தியில நம்மளுடைய போராட்டங்கள் ஒரு பெரிய பிரதிபலிப்பு உருவாக்கி இருக்கு, தாக்கத்தை உருவாக்கி இருக்கு.
பொதுவாகவே கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை பற்றி அரசியலை பற்றி ஒரு கருத்து என்னவாக இருக்கும்னா, ஆளுங்கட்சி எதிர்கட்சி நீங்க எதுவுமே கிடையாது, எல்லாம் எல்லார் கட்சியிலும் இருந்தாலும் ஒருத்தரை ஒருத்தர் அனுசரித்துக் கொள்வார்கள் அப்படின்றது. அந்த விஷயத்துல பாஜகவும் ஐக்கியமாகிவிட்டதா? ஏன்னா ஆளுங்கட்சியாக பாஜக அதிமுக இருக்கும்பொழுது திமுக போராட்டங்களை நடத்துவதில்லை, வெறும் பேரு கண் துடைப்புக்கு இப்படி போயிருவாங்க.
இல்ல இல்ல இல்ல,
அதே மாதிரி திமுக இருக்கும்பொழுது அதிமுக ஒரு கண் துடைப்போடு போயிருவாங்க. அவர்களுக்குள்ளார ஒரு புரிந்துணர்வு இருக்கிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கும். இன்னைக்கு பிஜேபியும் அதே மாதிரி தான் இருக்கிறாங்க. மக்களுடைய பிரச்சனைகள் நிறைய கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருந்தாலும் கூட அதை எடுத்து பேசுவதற்கு கூட, போராட்டங்களை முன்னெடுப்பதற்கு கூட மாவட்ட நிர்வாகங்கள் தயங்குகிறது. மேலிடத்துல அந்த மாதிரி நீங்க ஏதாவது உத்தரவிட்டு இருக்கீங்களா?
அந்த மாதிரிலாம் எந்த ஒரு விஷயமும் கிடையாது.
இப்ப
ஆளும் கட்சி வந்து தவறு செய்தாங்க அப்படின்னா அதை தைரியமாக தட்டி கேட்டு மக்களுக்கு வந்து சேவை செய்யப்படக்கூடிய ஒரு பெரிய பேரியக்கம் தான் பாரதிய ஜனதா கட்சி. கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலையும் பல்வேறு போராட்டங்கள் மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய அருள் அவர்கள் தலைமையில, இங்க இருக்கக்கூடிய மண்டலனுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய கார்த்தியாயினி அவர்களுடைய தலைமையில பெரிய அளவில் நம்ம மூவ்மெண்ட் நடத்திக்கிட்டே இருக்கோம், போராட்டங்கள்லாம் நடத்திக்கிட்டு தான் இருக்கோம். மக்களினுடைய சேவை பணிகள்ல என்னைக்குமே ஆளும் கட்சிக்கு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சிக்கு எதிராக அவர்கள் செய்யக்கூடிய மக்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய செயல்கள் எல்லாத்தையுமே தீர்வு காணப்படக்கூடிய போராட்டம் நடத்தி வெற்றி பெறக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி.
குறிப்பா பாத்தீங்கன்னா இப்ப கள்ளக்குறிச்சி ரயில்வே நிலையம் அமைப்பது தொடர்பா பல்வேறு சமூக அரசியல் சாராத அமைப்புகள் போராட்டங்களை முன்னெடுத்திருக்காங்க. ஆனா எந்த ஒரு அரசியல் கட்சியும் இது வரைக்கும் அதுக்கான போராட்டங்களை முன்னெடுப்பு. பொற்படாக்குறிச்சியில ரயில் நிலையம் எங்களுக்கு தேவையில்லை, அதுக்கு நாங்க சின்ன சேலத்திலே போய் ஏறிக்குவோம், பழையபடி தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதே இடத்துக்கு கொண்டு வாங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதை கொண்டு வருவதில் என்ன தயக்கம் மத்திய அரசிற்கு அல்லது தமிழக பாஜகவிற்கு என்ன தயக்கம்? எதுக்கு இந்த போராட்டங்களை ஏற்படுத்துறதுக்கு எதுக்கு அனுமதிக்கிறீங்க? இல்ல நீங்களும் இதுல உடந்தையா தான்?
நம்மளுடைய கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி நகரத்துக்கு நீண்ட நாள் கனவு, மக்களுக்கு கனவு வந்து ரயில் நிலையம் கள்ளக்குறிச்சியினுடைய பகுதியில் நகர் பகுதியில் வரணும் அப்படின்றது ஒரு பெரிய ஒரு கனவு. நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்த பிறகுதான் கள்ளக்குறிச்சி நகரத்துக்கும் ரயில்வே ஜங்ஷன் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து முடிவெடுக்கப்பட்டது சால சிறந்த ஒரு விஷயம், நம்ம வரவேற்கணும். ஆனா என்ன காரணம், எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கும்போது, நம்ம மத்திய அரசு வந்து ஏற்கனவே ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்பாகவே கள்ளக்குறிச்சி நகரினுடைய மையப்பகுதியில நிலம் வந்து கையகப்படுத்தியிருக்காங்க. மத்திய அரசுடைய ரயில்வே துறையிலிருந்து கையகப்படுத்தியிருக்காங்க. மக்களுடைய ஒட்டுமொத்த மக்களுடைய கோரிக்கை என்ன அப்படின்னா, ரயில் நிலையம் நகரத்தினுடைய பகுதியில இருந்தா மட்டும்தான் எங்களுக்கு வந்து எப்பயுமே வந்து பயனுள்ளதா அமையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது. அதனால மக்களுடைய கோரிக்கை, ஒட்டுமொத்த மக்களுடைய அவங்களுடைய கவனம் எதை சார்ந்து போகின்றதோ அதை மத்திய அரசு சிறப்பான முறையில செய்யும். அதனால ரயில் நிலையம் எங்கு அமையணும்னு சொல்லிட்டு மத்திய அரசு முடிவு செய்தோ மக்களுடைய கோரிக்கை முழுமையான வகையில நிறைவேற்றப்படும்.
திரு அண்ணாமலை அவர்களுடைய என் மண் என் மக்கள் யாத்திரை வந்து ஒரு பயங்கரமான ஒரு விளைவுகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இன்னைக்கு திமுக அரசு தடுமாறக்கூடிய செயல்களை அவருடைய நடவடிக்கைகள் இருக்கு. கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல என்னைக்கு அவருடைய பயணம் இருக்க போகுது, அது தொடர்பான என்ன மாதிரியான நடவடிக்கைகள் மேற்கொண்டிருக்கீங்க, மக்களுக்கு இது தொடர்பான செய்திகள் கொண்டு போகப்பட்டிருக்கிறது?
பாஜகவுடைய வரலாற்றிலே நம்மளுடைய தலைவர்கள்லாம் அதிகமான கவனம் கொடுத்து பல்வேறு நிலைகளில் பாஜகவை இங்கே வளர்த்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த அடிப்படையில் இன்னைக்கு பார்க்கும்போது ஒரு தலைவன் ஒரு யாத்திரை ஆரம்பிக்கப்பட்ட பிறகு இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய சரித்திரத்துல ஒரு ஒரு தொகுதியிலையும் அதிகமான மக்கள் எண்ணிக்கை, இளைஞர்களுடைய கூட்டம், மகளிருடைய கூட்டம், குழந்தைங்க முதற்கொண்டு வரவேற்பு கொடுக்குது அப்படின்னா நம்முடைய பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய இந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரையினுடைய நடைபயண யாத்திரை தான் ஒரு முக்கியமான ஒரு யாத்திரையா அமைந்திருக்கும். வரலாற்றிலே ஒரு பெரிய பேசப்படக்கூடிய யாத்திரை அமையப்போகுது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு நம்மளுடைய 4 தொகுதிகள், மொத்தம் 4 தொகுதிகள்லையும் வரக்கூடிய இந்த மாதம் ஜனவரி மாதம் இறுதியில இருக்கலாம் அல்லது பிப்ரவரி மாதம் முதல் வாரத்துல நம்மளுடைய கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு வரப்போகுது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பாஜகவுடைய நிர்வாகிகள், பாஜகவுடைய தொண்டர்கள், அதோடு சார்ந்து பொதுமக்கள், இங்க இருக்கக்கூடிய சமுதாய பெரியோர்கள், சமுதாயத்தில் இருக்கக்கூடிய முன்னோர்கள், அது மட்டும் இல்லாம நம்மளுடைய ஆன்மீக பேரியக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாமே வரவேற்பு கொடுக்கறதுக்காக நிறைய பேர் சொல்லிருக்காங்க. அநேகமா நம்மளுடைய கள்ளக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியாகட்டும், ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதியாகட்டும், உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதியாகட்டும், சங்கராபுரம் சட்டமன்ற தொகுதியாகட்டும், மற்ற மாநிலத்தில் நடந்த நம்மளுடைய யாத்திரையில எவ்வளவு கூட்டம் கூடுதோ அதை விட கூட்டமா இங்க நம்மளுடைய 4 சட்டமன்ற தொகுதியிலும் இருக்கும். பெரிய வரவேற்பு வந்து அமையும். இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்குள்ள நம்மளோட தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு போகக்கூடிய யாத்திரை வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் மக்கள் மத்தியில் ஒரு பெரிய பிரதிபலிப்பு உருவாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை இருக்கு.
பாரத பிரதமர் அவர்களுடைய மத்திய இந்த நிதி உதவி சிறு குறு வணிகர்களுக்கு, சாலையோர வணிகர்களுக்காக வழங்கப்படக்கூடிய இந்த ஸ்வாநிதி 10,000 ரூபாய் கடன் உதவி வந்து சென்னை போன்ற பெருநகரங்கள்ல பாஜக நிர்வாகிகள் முன்னின்று உடனுக்குடனே வாங்கி தரதை நாங்கள் பார்க்குறோம். ஆனால் இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதுக்கு அப்ளை பண்ணி கிட்டத்தட்ட ஒரு மாதம், 1.5 மாதம், 2 மாதங்களை கடந்து கூட காத்திருக்கிறார்கள். இதுல என்ன குழப்பம்? இது இந்த இங்க இருக்கக்கூடிய வர்த்தக அணியினுடைய நிர்வாகிகள் இது தொடர்பான விஷயங்களை முன்னெடுத்து செயல்படுறதுல என்ன குழப்பம் இருக்கக்கூடும்? ஒரு மாவட்டத்தின் பொறுப்புல இருக்கக்கூடிய நீங்க இது தொடர்பான என்ன கருத்துக்களை சொல்ல விரும்புறீங்க?
தமிழ்நாடு முழுக்க நம்ம வந்து ஒரு டீம் வந்து போட்டிருக்கோம்.
அதே மாதிரி மாவட்ட ரீதியாகவும் ஒரு ஒரு சட்டமன்றத்துக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மண்டல் சொல்லப்படக்கூடிய ஒரு ஒரு பகுதிக்கும் நம்ம வந்து பொறுப்புல போட்டிருக்கோம்.
இல்ல, இந்த குழு செயல்படுகிறார்கள், அது நாங்களே கண்கூட தமிழகம் முழுவதும் பார்த்திருக்கோம்.
விஸ்வகர்மா யோஜனாவோட
சென்னையிலும் சரி, சென்னையிலும் சென்னை சார்ந்த மற்ற மாவட்டங்களிலும் மாவட்ட நிர்வாகிகள் அல்லது வந்து அந்த பகுதி நிர்வாகிகள் உடனிருந்து உடனே வங்கி அலுவலர்கிட்ட பேசி அந்த நிதியை வந்து உடனே டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க அக்கௌண்ட்டுக்கு. ஆனா கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல அப்ளை பண்ணி ஏன் 60 நாட்களுக்கு மேல கடந்து காத்திருக்க வேண்டிய சூழல் என்ன?
இல்ல, கண்டிப்பா நம்ம ஒரு குழு போட்டிருக்கோம். அந்த குழு வந்து அந்த குழு கிட்ட நம்ம கொடுத்து அந்த குழுவே மக்களை சந்திச்சு சம்பந்தப்பட்ட நிர்வாக அதிகாரிகளை தொடர்பு கொண்டு முழுமையான வகையில மக்களுக்கு கிடைக்கக்கூடிய பயனா நம்மளுடைய விஸ்வகர்மா யோஜனாவுடைய திட்டத்தை நம்ம கொண்டு வருவோம். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
நாங்க நேரில் சந்தித்து இது தொடர்பாக சிலர்களை கேள்வி கேட்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, நாங்க அப்ளை பண்ணிட்டோம், அவங்க நாங்க வங்கியில கொடுத்துறோம், வங்கி தேர்ந்தெடுக்கிறாங்க, பயனாளிகள் யாருன்னு வங்கி தேர்ந்தெடுக்கிறாங்க, அது கூட அவங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்களை தான் தேர்ந்தெடுக்கிறாங்க, மற்றவர்களை வந்து புறந்தள்ளிடுறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இங்க கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை பொறுத்தவரையில் இருக்கிறது. இதை களைவதற்கு ஏதேனும் வழி இருக்கிறதா?
கண்டிப்பா இது வந்து மத்திய அரசினுடைய திட்டம், ஒட்டுமொத்த பொதுமக்களும் பயனடையணும். இதுல எந்த கட்சிக்காரர் அவரு இவரு அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு பாகுபாடுமே கிடையாது.
இந்த பயனாளிகளை தேர்ந்தெடுப்பது யார்? வங்கி அதிகாரிகளா?
பயனாளிகளை தேர்வு செய்வது வங்கி அதிகாரிகள்.
அது ஏன் குறிப்பிட்ட?
விஸ்வகர்மா யோஜனாவுல யார் யாரெல்லாம் என்ன வகையில வந்து அவங்க எதிர்பார்க்கிறாங்களோ அந்த டாக்குமெண்ட் வந்து கரெக்டா இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு எந்த ஒரு ஷூரிட்டியும் இல்லாம மத்திய அரசு, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆணையின் பேர்ல மத்திய அரசு எவ்வளவு தொகை கொடுக்கணுமோ அதை நேரடியாக கொடுக்குறாங்க. வங்கி அதிகாரிகள் 100% சிறப்பாக செயல்படுவாங்க. இந்த நபர் அவரு இவர் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு பாகுபாடும் ஒதுக்க மாட்டாங்கன்னு நாங்க நினைக்கிறோம். கண்டிப்பா நீங்க இப்ப சொல்றீங்க, நம்ம 100% வந்து நம்மளுடைய கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய பொதுமக்கள் பயனடைய வகையில விஸ்வகர்மா யோஜனாவுடைய திட்டங்கள்ல நம்மளுடைய நிதி வாங்கி கொடுப்போம். கண்டிப்பா. நன்றி.
நன்றி. 13க்கும் மேற்பட்ட பொறுப்புகளை சுமந்து கொண்டு பல்வேறு பணிச்சுமைகளுக்கு இடையில் ஒரு மக்களின் நலனுக்காக ஒரு நேர்காணலை வழங்கியிருக்கிறீர்கள். மிக்க நன்றி. தொடர்ந்து சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.
நன்றி, வணக்கம்.